Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பங்குனி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை. இன்று முழு சித்தயோகம். இன்று அமாவாசை தினம். இன்று சதுர்த்தசி பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் வரை இருக்குது. பிறகு அமாவாசை தேதி நாள் முழுவதும் இருக்குங்க. இன்று அமாவாசை தர்ப்பணம் செய்யக்கூடிய நாள். பிதிர் தர்ப்பணம் இன்றைக்கு தான். நாளைக்கு வந்து இல்லை, அதனால் இன்றைக்கி தான் அமாவாசை. நாளைக்கு இருக்குது. அதாவது அமாவாசைங்கிறது இல்லைங்க, பொதுவாக திதி வந்து இருபத்தி நாலு நாளைக்கு மேலே இருக்கணும். நாளைக்கு இல்லை, குறையுது. சரிங்களா? இருபத்தி ஒன்று சில்லறை தான் இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி தான் அமாவாசை. சரிங்களா? இன்றைக்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்குது. மறுநாள் காலையில் விடிஞ்சு ஆறு மணி பதிமூணு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி அந்த மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரம் முழு நட்சத்திரம். காலை மணி ஆறு பன்னிரெண்டு முதல் ஏழு நாற்பத்தி ரெண்டு வரை யமகண்டம். காலை ஒம்பது மணி பன்னெண்டு நிமிஷம் முதல் பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரை குளிகை காலம். மதியம் ஒன்று நாற்பத்தி ரெண்டுலேருந்து மூணு பன்னிரெண்டு நிமிஷம் வரை ராகு காலம். சரிங்களா? கிரகங்களை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, தனுசில் கேது சனி குரு, கும்பத்தில் புதன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன் சந்திரன். சரிங்களா? இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து நிறைய விபத்துக்கள் நடக்கும். சனி செவ்வாயோட கனெக்ஷன் இன்னைக்கு இருக்குது. சரிங்களா? மகரத்துக்கு சனி போகிற வரைக்கும் பூமியில் நாட்டில் ஏதாவது விபத்துக்கள் நடந்துக்கிட்டே தாங்க இருக்கும். எப்போ போகிறாரு? இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு தான் மகரத்துக்கு போகிறார். தனுசில் இருக்கிற வரைக்கும் சனி குழப்பந்தான். இப்போ அந்நியர் படையெடுப்பு, அதிகமான விபத்துக்கள், வெள்ளம், ஃபயரு, அந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டு, இது மாதிரி ஏதாவது நடந்துக்கிட்டு தாங்க இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் வரைக்கும் மக்களுக்கு அரசாங்கத்துக்கு தொந்தரவு தான். சரிங்களா? அடுத்தபடியாக பன்னிரெண்டு ராசிகளை பார்ப்போம்.
மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு ராசி அதிபதி போய் ரெண்டில் இருக்கிறார். அடுத்தபடியாக பன்னெண்டில் சந்திரன் இருக்கிறார். இன்றைக்கி எதை எடுத்தாலும் செலவு தாங்க. சரிங்களா? இன்றைக்கி தாய் வகையில் க தந்தை வகையில் சங்கடம், சகோதர வகையிலையும் கஷ்டம். எதை பார்த்தாலும் இன்றைக்கி செலவு ஐட்டமாக இருக்குது. நோய் வேறு, காது சம்பந்தமான உபாதை, தேவையில்லாத துணிச்சல் வருது இன்றைக்கி. எதுக்கு வருதுன்னா கஷ்டத்துக்கு தான் வருது. சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செலவு நாளுங்க, அவ்வளோதான். இன்றைக்கி அவ்வளோதான், நல்ல நாள் இல்லைங்க உங்களுக்கு. செலவு நாள்னு வச்சுக்க வேண்டியது தான். அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பாருங்கள், பணம் வருது, பொருள் வருது, எல்லாம் வருதுங்க. அவங்களுக்கு உற்சாகம் வருது, உடனடியாக செலவு வருது. இந்த ரெண்டில் இருக்கிற ராகும் எட்டில் இருக்கிற சனியும் காசை வந்து கர்மம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்துலேயும் அப்பப்போ அந்த சிறு சிறு சலசலப்பு இருக்கும். நிறைய பிரயாணம் பண்ணுவாங்க. சரிங்களா? தொழில், உத்தியோகம், உடல் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. உடல் ரீதியாக மன ரீதியாக சங்கடம் தான். ஏன்னா ராசி அதிபதியை போய் சனி பார்க்குறார். ராசியாதிபதியும் குடும்பாதிபதியும் தனாதிபதியும் புதன் ஒன்று சேர்ந்து சனி பார்வை வர்றார். அதில் கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படும். இன்றைக்கி விபத்து நாளுங்க, எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? தெய்வ சிந்தனையோடு இன்றைக்கி முழுவதும் உஷாராக இருக்கணும். எட்டில் சனி, சந்திராஷ்டமம் மாதிரி பெரிய அஷ்டம சனி இன்றைக்கி. சரிங்களா? யாரையும் காயப்படுத்தாதீங்க, சூடாக பேசிடாதீங்க. ஆசீர்வாதம் நிறையா வாங்குங்க. இந்த அஷ்டம சனியை ஜெயிச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசி பாருங்கள், உங்களுக்கு வந்து மிதுனத்தில் ராகு, ஏழில் கேது, சனி, குரு. இன்றைக்கி தேவையில்லாத பயணம் பண்ணுறீங்க. கணவன் மனைவி உறவு வேற இடிக்குது, சலசலப்பு தான். தந்தை கௌரவம், புகழ் இதெல்லாம் பாதிக்குது. அளவுக்கு மீறிய சோம்பேறித்தனம் இன்றைக்கி வருதுங்க. ஒரே தூக்கமாக வருது. சும்மா உட்காந்துருக்கையிலேயே பாருங்கள் தூக்கம் வரும். அது மாதிரி இன்றைக்கி ஒரு சோம்பேறியாக சோம்பலான நாளுங்க. நண்பர்களிடமும் எரிச்சல். அதனால் இன்றைக்கி மெதுவாக தள்ளுங்க. அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு பாருங்கள், இப்போ ஒம்போதில் போய் சூரியன் இருக்கிறார், சந்திரனும் இருக்கார். தந்தை வகையில் கொஞ்சம் சிரமம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இன்றைக்கி சரியில்லை. கால் பாதத்தில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் வருது. சரிங்களா? பிரயாணத்தில் வேறு சங்கடம் வருது. வாகனத்தாலேயும் பிரச்சனை தான். ஆக மொத்தத்தில் இன்றைக்கி சுக குறைவுங்க. மற்றபடி நல்ல நாள் தான். யோகத்துக்கெல்லாம் ஒன்றும் பஞ்சம் இல்லைங்க. ஆறில் சனி இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒன்றும் ஆறு எட்டு பன்னெண்டில் வந்து பாவ கிரகங்கள்லாம் இருக்குது. அதனால் கடகராசிக்காரவங்களுக்கெல்லாம் ஒரு யோகம், அளவில்லாத யோகம் நடக்குதுங்க. சரிங்களா? அது அது அவங்கவுங்க தசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரி யோகம் கூடும், யோகம் குறையும், அவ்வளோதான். ஆக மொத்தத்தில் யோகம் கடகராசிக்கு. அடுத்தபடியாக சிம்ம ராசிங்க. சிம்ம ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். புத்திர வகையில் செலவு, பூர்வீகத்தில் சிறிது பிரச்சனை, சகோதர வகையிலையும் தொல்லை தான், சங்கடம்தான். எது வந்தால் வரட்டுங்க. ராசியை வந்து மூணு சுபகிரகங்கள் பார்க்குது. குரு பார்க்குறார், முதன்மையான குரு பார்க்குறார் அஞ்சுலேருந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் நம்ம ராசியை பார்க்குறார். அப்போ என்ன கஷ்டம் வந்தால் என்ன பண்ண முடியுங்க? ஒன்றும் செய்ய முடியாது. தெய்வம் நமக்கு துணை இருக்குது. சரிங்களா? அதனால் பொறுமையாக இன்றைக்கி இருந்துக்கங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் அதுக்கு ஏதாவது கொஞ்சம் ஒரு குண்டூசியாவது குத்தி உடம்புல இருக்கிற ரத்தத்தை எடுத்துரும். அந்த மாதிரி நாளுங்க இன்றைக்கி. பொறுமையாக இருங்க. சரி, அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு பாருங்கள், தேவையில்லாத காரியத்தில் ஈடுபட்டுக்கிட்டு வெட்டி வேலையாக இன்றைக்கி அலையிறாங்க. இது உடல் நலத்தையும் கெடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி சாப்பாடும் போச்சு, தூக்கமும் போச்சு. பாருங்க என்ன பண்ணுறது. அந்த மாதிரி போய் சனி போய் ஆறாம் இடத்தை பார்க்குறார் நாலில் இருந்துக்கிட்டு. அப்போ கவலை தானுங்களே. கவலை, ருணம், ரோகம், கடன், சத்ரு, வியாதின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல போய் உங்கள் ராசி அதிபதி போய் உக்காந்துக்கிட்டார். போதாக்குறைக்கு சனி பார்த்துட்டார். அப்போ சொல்ல முடியுங்களா கஷ்டத்துக்கு? அவ்வளோதான். அது மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க கன்னிராசிக்காரவங்களுக்கெல்லாம். இந்த நாளில் போய் குரு உக்காந்ததுலேருந்து ஏதாவது தொழில் பண்ணலாங்கிற யோஜனைகள் வருது. சரிங்களா? இந்த கஷ்டம் இந்த ஒரு வேலையும் நடக்கலைன்னு எரிச்சலை பூரா வீட்டுக்காரங்கள்ட்ட தான் காமிப்பாங்க. உஷாராக இருந்துக்கங்க, யாரையும் காயப்படுத்தாதீங்க, சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு நாளை தள்ளுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக துளாராசி.
துலா ராசி பாருங்க, ராசி அதிபதி போய் சுக்கிரன் அஞ்சில் உட்காந்துருக்கிறார், கூட புதன் இருக்கிறார். சகல காரியங்களையும் மறைமுகமாக நமக்கு நன்மை நடக்குதுங்க. எல்லாத்துலேயும் வெற்றி தான். இந்த விசாக நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் இடிக்குது, சரிங்களா? மற்ற ராசிக்கெல்லாம் மற்ற நட்சத்திரத்துக்கு பரவாயில்ல, விசாகம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், சரிங்களா? மற்றபடி சித்திரை சுவாதி எல்லாம் நல்லாயிருக்கும். அஞ்சில் போய் சுக்கிரன் இருந்து சனி பார்க்கறதுனால கொஞ்சம் புத்தியை பா ரொம்ப உஷாராக நடந்துக்கங்க. தடார்னு பேசிடுவீங்க, அந்த மாதிரி கோபம் வரும், புத்தியை கெடுக்கும். உஷாராக இருந்துக்கங்க. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, சங்கடமும் கூடவே வருது, சரிங்களா? இருந்தாலும் பிக்கல் புடுங்கல் இல்லைங்க, இல்லைன்னா பரபரன்னு இருப்பீங்க. அதெல்லாம் இப்போ குறைஞ்சி போச்சு. தெய்வாதீனமாக நடந்துக்கிட்டு வருது, உங்களுக்கு நன்மை. அது உங்களுக்கு என்னமோ கஷ்டமாக தெரியுது, ஆனால் எல்லா வகையிலையும் மூணில் இருக்கிற சனி நல்லது பண்ணிக்கிட்டே வர்றார், சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி காலையிலேயே வாகனம் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தாய் வழியிலையும் சங்கடம். இன்றைக்கி ஜாக்கிரதையாக போகணுங்க, விபத்து நாளுங்க. எட்டில் ராகு இருக்கிறார், சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேச்சு சூடாக வரும், கோபம் ஜாஸ்தி வருங்க, உஷார். ஏற்கனவே கோபக்காரங்கன்னு சீல் குத்திட்டோம் நம்ம, சரிங்களா? அதனால் ஜாக்கிரதையாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இன்றைக்கி இந்த நாளை தள்ளுங்க. அடுத்தபடியாக தனுசு. தனுசு ராசி பாருங்க, ராசியில் சனி இருக்கிறார், ராசி அதிபதி ஆட்சியாக இருக்கிறார், ராசியில் கேதும் இருக்கிறார், ஏழில் ராகு. நீ காலையில் எந்திரிக்கவே லேட்டு தான். பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனத்தில் இன்றைக்கி அப்படி ஒரு சோம்பேறித்தனம், சரிங்களா? உடம்பெல்லாம் வலிக்குது, ஏதாவது தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்குது. போதா குறைக்கு நண்பர்கள், உறவினர்கள் இதெல்லாம் வேறு டார்ச்சர், சரிங்களா? இன்றைக்கி எல்லா வகையிலையும் சங்கடம் தாங்க. விடுங்க. ராசியில் இருக்கிற குரு அஞ்சை பார்க்குறார். தெய்வ சிந்தனையோடு ஏதாவது சுலோகத்தை படிச்சுக்கிட்டு இருங்க, இன்றைக்கி ஜெயிச்சுக்கலாம், சரிங்களா? ஆஞ்சநேயரை விடாதீங்க. ஆஞ்சநேயர் வலுவிக்க உங்கள் ராசிக்கு வந்து உதவி பண்ணுவார், சரிங்களா? அதனால் ஆஞ்சநேயரை பிடிங்க, ஆஞ்சநேயர் ஸ்லோகம் சொல்லுங்கள். அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசிக்கு பணம் வருது, பொருள் வருது, எதிரி விலகுறாங்க. இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க மகர ராசிக்கு. கண்ணை மட்டும் கொஞ்சம் கவனிங்க, கண்களில் கொஞ்சம் உபாதை ஏற்படும். மற்றபடி யோகமான நாள் தாங்க. திருமண பேச்சு வருது, வீடு வருது, எல்லா யோகமும் மகர ராசிக்கு இன்றைக்கி அப்படி அப்படி வந்து போகுதுங்க, சரிங்களா? அதனால் இன்றைக்கி நல்ல நாள். அடுத்தபடியாக கும்பம்.
கும்பத்துக்கு பாருங்கள், இன்றைக்கி கவலை போட்டு வாட்டுது. தான் பேச்சை பேசிக்கிட்டு கஷ்டப்படுறது, தன் பேச்சுனால கஷ்டம். உடல் நலமும் ஒன்றும் சரியில்லைங்க. புத்திர வகையிலையும் கவலை கொடுக்குது. சுமாரான நாள் தாங்க இன்றைக்கி. அது மெதுவாக இன்றைக்கி அப்படியே தள்ளுங்க. சூடாக பேச பேச்சு வரும், அதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்றபடி உத்தியோகம் ஜீவனம் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி சுமாரான நாள் தாங்க. அதனால் மெதுவாக இன்றைக்கி ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக மீனம். இன்றைக்கி மீன ராசிக்கு பாருங்கள், உடல் நலத்தில் அதிகமாக அக்கறை எடுத்துக்குவாங்க. எந்த யோஜனை பண்ணாலும் செலவுக்கு தான் யோஜனை வருது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு யோஜனை வருது. சதா தொழிலை பற்றி தான் சிந்தனை பண்ணுறாங்க. இந்த மீனராசிக்கு பாருங்கள், ஒன்னே கால் வருஷமாக தொழில் வகையில் தான் அவங்கள போட்டு மனசை நிம்மதி இல்லாமல் பண்ணுது. சரிங்களா? அந்த மாதிரி இந்த சனி பகவான் செய்கிறார். பரவாயில்ல, ஜெயிச்சுக்கலாங்க. ராசி அதிபதி போய் குரு அங்கே போய் உட்காந்துட்டார். அறுபத்தஞ்சி நாளுக்குள்ள மீனராசிக்காரவங்களுக்கெல்லாம் தொழிலில் ஒரு கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு தான் நவருவார். சரிங்களா? இன்றைக்கி சாப்பாடும் போச்சு, தூக்கமும் போச்சு. சரிங்களா? அதனால் தெய்வ சிந்தனையோடு இருங்க, தாயாரை வழிபடுங்க. இன்றைக்கி நமக்கு நல்லதெல்லாம் நடக்கும். சரிங்களா? தெய்வம் நம்மளை பார்த்துக்கும். வா, அடுத்தபடியாக நாளை பார்க்கலாம். வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.